ஜோதிட ஆய்வாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஞ்சுல ராகு கேது, குழந்தை பாக்கியம் தடை. இந்த ஆணுக்கு குழந்தை பிறக்காது, இந்த பெண்ணுக்கு குழந்தை பிறக்காது. திருமண பொருத்தம் வந்தாலும் ஜாதக பொருத்தம் இல்லை. சமீபமா ஒரு கஸ்டமர் ஷேர் பண்ண ஒரு கசப்பான சம்பவம். ஃபர்ஸ்ட் ஒரு ஃபேக்ட் புரிஞ்சுக்கோங்க. சுவாசிக்கக்கூடிய உயிரினங்கள், அது மனிதனாகட்டும் விலங்குகளாகட்டும் மரம் செடி கொடிகளாகட்டும், இயற்கையால் படைக்கப்பட்ட, இந்த கடவுள்னு வச்சுக்கலாம் அல்லது இயற்கைன்னு வச்சுக்கலாம், இயற்கையால் படைக்கப்பட்ட எந்த ஒரு உயிரினங்களும் ஒன்றை போல ஒன்று இராது. அதாவது அஞ்சுல ராகு கேது அப்படின்றது ஒரு பொது பலன். அஞ்சுன்றது லக்னத்தை பேஸ் பண்ணி ஐந்தாம் வீடு, ஐந்தாம் வீடுன்றது இயற்கை முறையில கருத்தரித்தலை குறிப்பிடும். அதை உடைக்கக்கூடிய பன்னெண்டாம் வீடான நாலாம் வீடு செயற்கை முறையில கருத்தரித்தலை குறிப்பிடும். இப்ப இந்த டெஸ்ட் டியூப் பேபி அப்படி இப்படின்னு வருது இல்லைங்களா, அந்த கான்செப்ட் எல்லாம். இந்த பன்னெண்டு கட்டமும் ஒன்பது கிரகங்களும் எந்த காலத்துக்கும் பக்காவா அப்டேட் ஆகிட்டே இருக்கு. அவ்வளவு விஷயம் உள்ள இருக்கு. ஆக இந்த ராகு கேதுன்ற இந்த நெகட்டிவ் பிளானட்ஸ், செயற்கை கிரகங்கள்னு சொல்லலாம். ஸோ ஐந்தாம் பாவமான இயற்கை பாவம், இயற்கையால் கட்டமைக்கப்பட்ட செல்களின் அமைப்பு. ஸோ இந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது அப்படின்றது இந்த லக்னம், லக்னத்தை தொடர்ந்து வரக்கூடிய ஐந்து ஒன்பது மூணுமே ஒரே விஷயத்தை குறிக்கக்கூடியதுதான். பிரிச்சு போட்டிருக்காங்க. That's all. திரிகோணம்னு சொல்லுவாங்க. அகவாழ்க்கை சார்ந்து நிறைய பேசலாம். ஒரு ஹியூமன் பாடி ரிலேட்டடா பரிணாம வளர்ச்சி இல்லாத துறைகள் எதுவுமே கிடையாது. ஜோதிடமும் பொது பலனை தாண்டி தனிப்பட்ட ஜாதக பலனை ஃபைண்ட் அவுட் செய்யக்கூடிய ரேஞ்சில் ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே வளர்ந்துருச்சு. அதாவது முதலடியை எடுத்து வச்சிருச்சு. தென் அதை தாண்டி பரிணாம வளர்ச்சி இன்னைக்கு எங்கேயோ போயிடுச்சு. ஐந்துல ராகு கேது, ராகு கேது ஒரு கட்டத்தை கடக்கிறதுக்கு ஒன்னரை வருஷம் ஆகும். டெய்லி இருபத்தி நாலு மணி நேரத்துல இந்த பன்னெண்டு லக்னமும் உதயமாயிடும். ஆக ஒரு குறிப்பிட்ட லக்னத்துக்கு ஒன்னரை வருஷத்துக்கு ராகு கேது அப்படின்றது ஐந்தாவது கட்டத்துல இருக்கதான் போறாங்க. ஒன்னரை வருஷம் பிறக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லிட முடியுமா? எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. முதல்ல புத்திரகாரக கிரகம் குரு அப்படின்னு ஏன் சொல்றாங்க? ஐந்தாம் பாவம்ன்றது ஒரு ஜெனரல் காம்பனண்ட். அதுல சிற்றின்பமும் இருக்கு, பேரின்பமும் இருக்கு, எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அகம் புறம்னு நிறைய பிரிக்கலாம். மேஜர் பார்ட் அகம். இன்னைக்கு ஆன்லைன் ரம்மி, ஆன்லைன்ல ஓடக்கூடிய அத்தனை கேம்ஸ், அதை பேஸ் பண்ணி பெட்டிங்ஸ், எவ்வளவு எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஜோதிடம்னு பேரின்ப தொழில்கள் இருக்கு, கமிஷன் பேசிஸ் இன்னைக்கு எவ்வளவு எவ்வளவு இருக்கு. அது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு பொது இடம். புத்திர காரக கிரகம் அப்படின்னு பெரியவங்க குருவையா சொல்லியிருக்காங்க. மனித உடலானது இயற்கை செல்களால் கட்டமைக்கப்பட்ட அமைப்பு. மனித உடல், மனித உடல்ல இருக்கக்கூடிய விதவிதமான டைப் டைப்ஸான உறுப்புகள் அனைத்தும் சம் கைண்ட் ஆஃப் செல்ஸால கட்டமைக்கப்பட்ட ஒரு கான்செப்ட். அதுக்கு காரணமே குருன்ற பிளானட் தான். புத்திர பாகியம் எவ்வளவு விஷயங்கள் அது இன்க்ளூட் பண்ண தெரியுங்களா? குரு, சப்போர்ட்டிவ் பிளானட்ஸ் நிறைய இருக்கு.
மின்னுவதெல்லாம் பொண்ணு இல்ல. இந்த பன்னெண்டு கட்டத்துல இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்கள், அதை வச்சு பலன்களை சொல்வது பொது பலன்கள் தான். தனிப்பட்ட நபரோட ஜாதக பலன்கள் கிடையாது. ராகு கேது எந்த வீட்டுல இருந்தாலும் அந்த வீடு அவர்களுக்கு சொந்தமானது. மற்ற பிளானட்ஸ்க்கு வீடுகள் இருக்கு, கட்டங்கள் இருக்கு. ராகு கேதுகளுக்கு வீடு கிடையாது. எந்த வீட்டுல இருக்காங்களோ அந்த வீடு அவர்களுடைய. ஆக ராகு ஐந்தாம் வீட்டு வேலையை செய்வான், கேது அஞ்சாம் வீட்டுல இருக்கும், கேது ஐந்தாம் வீட்டு வேலையை செய்வான். எகைன் மீண்டும் சொல்றேன், மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல. இந்த பன்னிரெண்டு கட்டங்களில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒன்பது கிரகங்கள், அதை வச்சு பலன்களை சொல்வது பொது பலன்கள் தான். தனிப்பட்ட நபரோட ஜாதக பலன்களே கிடையாது. மேஷம் முதல் மீனம் வர முன்னூத்தி அறுபது டிகிரி பிளாங்க், ஒன்பது கிரகங்களையும் தூக்கிடுங்க. மேஷம் முதல் மீனம் வரை முன்னூத்தி அறுபது டிகிரி. இந்த முன்னூத்தி அறுபது டிகிரியில தான் ஒன்பது கிரகங்களும் ஒளிந்து கொண்டுள்ளன. பார்த்த மாத்திரத்துல அஞ்சுல ராகு இருக்கான், கேது இருக்கான், அவ்வளவு சாதாரண கிடையாது. கர்மா பலனை ஃபைண்ட் அவுட் பண்றது. இந்த முன்னூத்தி அறுபது டிகிரியில ஒன்பது கிரகங்கள் ஒளிஞ்சிட்டு இருக்கு. ஒரு சில வினாடிகள் வித்தியாசத்துல இந்த ஒன்பது கிரகங்களும் பன்னிரண்டு கட்டங்களின் வேலைகளை மாறி மாறி செய்ய கடமைப்பட்டவை. பன்னிரண்டு பாவங்கள் இடும் கட்டளைகளை எடுத்து வழி நடத்தக்கூடிய வேலையாட்களே ஒன்பது கிரகங்கள். ஒரு சில வினாடிகள் தவறாகும் பட்சத்தில் ப்ராப்பரா என்னென்ன கிரகங்கள் என்னென்ன வீட்டுக்கு அங்க வகிக்குது, என்னென்ன வீட்டு வேலைகளை செய்ய போகுது என்பது தவறாகும். கர்மா பலன் சாதாரணம் கிடையாது. பார்த்த மாத்திரத்துல சொல்றது கர்மா பலன் கிடையாது, அது பொது பலன். அஞ்சுல ராகு கேது இருக்கு, புத்திரபாகிய தடை, இந்த பெண்ணுக்கு குழந்தை பிறக்காது, இந்த ஆணுக்கு குழந்தை பிறக்காது, திருமண பொருத்தம் இருந்தாலும் ஜாதக பொருத்தம் இல்லை. அதான் பொது பலன்கள். தனிப்பட்ட நபர்களுடைய ஜாதக பலன்களே கிடையாது. இந்த திருமண பொருத்தம் பத்து பொருத்தம் அப்படின்றத ஒரு பொது பலன் தான். இந்த பிறப்பு நேரம் ப்ராப்பரா தெரியாதவங்களுக்கான ஒரு ப்ராசஸ். ஜென்ம நட்சத்திரத்துக்கும் திருமண காலகட்டத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. கர்ப்பத்தில் போக மீதம் தசை இருக்குன்னு எழுதியிருப்பாங்க. மேக்சிமம் சுக்கிரன் தசை தான், அதுவே இருபது வருஷத்துல முடிஞ்சிடும். எவ்வளவு விஷயம் இருக்கு. பொது பலன்கள் வேற, தனிப்பட்ட ஜாதக பலன்கள் வேற. ஜோதிடத்தின் மேல படிப்படியா நம்பிக்கை குறைஞ்சிட்டு வருது. ஜோதிடமே மனித சமூக நலன் பொருட்டு பராசரர், வராகி போன்ற மாமேதைகளால் அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு விஷயம். மனித சமூகம் பொருட்டு மனிதனுக்கு மட்டுமே ஜோதிடம். இயற்கையை ஜோதிடத்தால் கணிக்க இயலாது. இயற்கை ஜோதிட வரையறைக்குள் கட்டுப்படாது. அதர்வைஸ் விளம்பரம்னு சொல்லிக்கலாம், அட்வர்டைஸ்மெண்ட் சொல்லிக்கலாம். ஒரு மனிதன் பிறந்த நிமிஷம் வினாடி, ஒரு சில வினாடிகள் ஒவ்வொரு மனிதனோட கர்மா பலன்களும் மாறுபடுது. நான் நான் மட்டுமே, என்னை போல நேற்றும் யாரும் கிடையாது, இன்னைக்கும் யாரும் கிடையாது, நாளைக்கும் யாரும் கிடையாது. இந்த புவியில அவதரிக்கவே முடியாது. என்ன மாதிரி ஒரு ஜாதக பலன் யாருக்குமே கிடையாது. உங்களை மாதிரி ஒரு ஜாதக பலன் யாருக்குமே கிடையாது. அனுமான பலன்கள், பொது பலன்களை தாண்டா மட்டும்தான் அறிவியல் தென்படும். ஜோதிடம் மந்திரமோ மாயாஜாலத்திலேயே வந்துடல. அரிய கண்டுபிடிப்பு, ஒன் பை ஒன்னா ஃபைண்ட் அவுட் செய்யப்பட்ட விஷயங்கள், அப்டேட் ஆன விஷயங்கள் பெரியவங்க அப்டேட் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கு மேல எவ்வளவோ விஷயம் அப்டேட் ஆயிடுச்சு. பொது பலன்களை தாண்டி தனிப்பட்ட ஜாதக பலன்கள் அப்படின்னு எவ்வளவோ விஷயங்கள் அப்டேட் ஆயிருக்கு. முதல்ல ராசி பலனை கடக்கணும். அவ்வப்பொழுது வானிலையில் நிகழக்கூடிய கிரக பெயர்ச்சி மாற்றங்கள் மனிதனோட வாழ்க்கையில எந்த விதமான நன்மையோ தீமையோ தந்துராது. பொது பலன்கள், அனுமான பலன்கள். இதை வச்சு தயவு செய்து இன்னைக்கு பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப ரேரா இருக்கு, மாப்பிள்ளை கிடைக்கிறது ரேரா இருக்கு. ஜோதிடத்தின் மேல ஒரு நம்பிக்கை இன்னமும் இருக்கு. அப்டேட் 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 ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. ரொம்ப நாள் வீடியோஸ் போடாததுக்கு ரீசன் காரணம், கிடைக்கக்கூடிய நேரங்கள்ல ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடா ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து வரக்கூடிய புதன் திசைக்கு இன்றே விதை விதைக்கப்படுகிறது. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.